தமிழகவெற்றிக்கழக மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய மகளிரணி சார்பில் புதிய அலுவலகம் திறப்பு விழா. தமிழக வெற்றிக் கழக மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய மகளிரணி சார்பில் புதிய அலுவலகம் திறப்பு விழா மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்றது. விழாவிற்கு தவெக மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜயன்பன் கல்லானை தலைமை வகித்தார். கிழக்கு ஒன்றிய மகளிரணி தலைவி கார்த்திகா, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் வீரலட்சுமி, துணை அமைப்பாளர் விஜிதேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயராஜ், எஸ்.ஆர். சுந்தரபாண்டி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஃபெடல் காஸ்ட்ரோ, கிழக்கு ஒன்றிய மேற்கு செயலாளர் கதிர்வேல் உட்பட ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த அலுவலகத்தில் பெண்களுக்கு விலையில்லா தையல் பயிற்சி அளிக்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பொறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பொறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.